பிரான்ஸ் நாட்டு கவிதா மேம் சார்பாக நம்ம பாட்டிக்கு சாப்பாட்டுக்கு செலவுக்காகவும் கட்டிலும் கொடுக்க வந்திருக்கோம். பாட்டியோட கட்டில் இத்துருச்சு. கிட்டத்தட்ட கொடுத்து நம்ம மூணு வருஷம் இருக்கும். நம்ம இப்போ கொடுக்குற கட்டில் வந்து நூல் டபுள் நூல் நம்ம வந்து செய்ய சொல்லியே வாங்கினோம். டபுள் நூல் போட சொல்லிட்டோம். நல்லா தாங்கும் இது. இரும்பு எல்லாமே இத்து போயிடுச்சு. ரொம்ப ஹெவியாக உட்காந்தாங்கன்னா விழுந்துரும் அந்த கட்டில். அது ரொம்ப கொஞ்சம் சின்ன கட்டில். பழைய கட்டில் அங்கே தூக்கி வச்சாச்சு. இது நல்லா தாங்கும். நல்லா ஹெவி இரும்பெல்லாம் நல்லா ஹெவியாக போட சொல்லிட்டோம். சந்தோஷமா கட்டில் வந்ததுல?
முத்துக்காட்டில் சொன்னையல்ல வாங்கிட்டு வந்துட்டாங்க பாரு.
சந்தோஷமா? சரி சரி.
கவிதா நல்லா இருக்கிறியம்மா? எங்களுக்கு அக்கா கொடுத்துட்டுங்க. கவிதா உன்னாலதான் உயிர் வாங்கிட்டு இருக்கிற. நூறு வருஷம் கவிதா, நூறு வருஷம் நோவு நொடி இல்லாம நல்லா இருக்கணும்.
கவிதா மேம் பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த் சாப்பாடு செலவுக்காக சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க.
கவிதா நல்லா இருக்கம்மா. நினைக்காத நாள் இல்லை இன்னைக்கு, நினைக்காத நாள் இல்லம்மா.
வந்து பாட்டி கட்டில் கேட்டிருந்தாங்க. அந்த கட்டில் ரொம்ப இத்து போயிடுச்சு. ரொம்ப கொடுத்து மூணு வருஷம் இருக்குமா தாத்தா கட்டில்?
இருக்கு.
மூணு வருஷம் எனக்கு தெரிஞ்சு.
இருக்கும்போது கொடுத்தது.
அதான் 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 மூணு வருஷம் இருக்கும் கட்டில் கொடுத்து.
அந்த சாலை இருக்கும்போது சாலை இருக்கும்போது கொடுத்தது.
ஆமா பாட்டி, சாலை இருக்கும்போது தான் கொடுத்தேன். அதான் மூணு வருஷம் இருக்கும்.
கவிதா நல்ல சந்தோஷமா இருக்கணுமா கவிதா.
சரி, நம்ம தாத்தா அந்த கட்டில் நீங்க கீழே போட்டு படுத்துக்கோங்க.
ஆ நாங்கள் போட் பண்ணுறதுக்கு மழை வந்தாக்கா
ஆ தாத்தா கவிதா மேம் கேட்டாங்க தாத்தா எங்க தூங்குறாங்கன்னு சொல்லிட்டு. மேம் இந்த இடத்துலதான், இந்த பாட்டில்லாம் கிடக்கு பாத்தீங்களா, இதுதான் இடம். இந்த இடத்துலதான் தூங்குறாங்க.
மழை வந்ததுன்னா கோயில் படுத்துருக்கோம்.
கோயில், ஆமா கோயில்.
கவிதா, வீட்டுக்காரரு குழந்தை குட்டியெல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஆண்ட புண்ணியத்தில் நல்லா இருங்க நூறு வருஷத்துக்கு. கவிதாம்மா, கட்டு நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
சரி தாத்தா, அவங்க சொன்னதுமே போன மாசம் சொல்லியிருந்தாங்க இல்லையா பாட்டி, வீடியோ பார்த்துட்டு உடனே இது பண்ணிட்டாங்க.
ஆ
இது செய்ய சொல்றதுக்கு ரெண்டு நாள் ஆயிடுச்சு தாத்தா.
சரி சரி.
ஆமா, ரெண்டு டபுள் நூல் போட சொல்லிட்டோம். நம்ம அந்த கட்டில்ல சிங்கிள் கயிறு, அந்த சிங்கிள் நரம்பு அது, இது டபுள் வந்துட்டு டபுள் கயிறு போட சொல்லிட்டோம்.
ஆ அதான் அதான்
நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. இரும்பு எல்லாமே பயங்கர ஹெவி.
அதான் அதான். கவிதா, உன்னால்தான் இந்த ரெண்டு வீடு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நல்லா இருமா.
Kavitha ma'am October month பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டிக்கு சாப்பாட்டு செலவுக்கும் கட்டிலும் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாவே தாத்தா பாட்டிக்கு சாப்பாடு செலவுக்காக உதவிட்டு இருக்காங்க. Every month six thousand rupees கொடுத்து, ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து.
கவிதா, உனக்காக ஒரு பாட்டு. அம்மாவு நீயே, அப்பாவு நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவு நீயே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, தாங்கி தரும் இனிய சொல்லி கேட்டறியோமே, எங்களுக்கோ அன்பு செய்ய யாரும் இல்லையே. எங்களுக்கு உதவி செய்ய நீ மட்டும்தாம்மா இருக்கிற, நல்லா இருமா. படிச்ச அளவுக்கு வாங்கிக்கிறோமா.
நம்ம கொடுக்குற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா தாத்தா கையில் வச்சிருக்க மாட்டாங்க, நம்ம ஆவினில் கட்டிடுவாங்க. கையில் ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் வச்சுப்பாங்க. டீக்கு அந்த மாதிரி அப்பப்போ வந்துட்டு பாட்டி வடை பஜ்ஜி ஏதாவது கேட்பாங்க வாங்கி கொடுக்க, அது மட்டும் வச்சுட்டு மீதி வந்து சாப்பாடு செலவு கட்டிடுவாங்க.
எங்களை பார்த்து பார்த்து நீங்கள் தான் எங்கள் ஜீவனாசி கொடுக்குறீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு செலவுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு கவிதா மேம், ரொம்ப நன்றி.
சாப்பாடு செலவு நீங்கள் தான் உதவுறீங்க. ரொம்ப நன்றியம்மா.
நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும் மேம். ஏன்னா உங்களோட உங்களை பார்த்தது கிடையாது, ஆனால் உங்களோட மனசு எனக்கு நல்லாவே தெரியுது. பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன்.
உங்களை நினைக்காத நாளே கிடையாது.
ஸ்வெட்டர்லாம் கேட்டாங்க தாத்தா, தாத்தா ஸ்வெட்டர் வாங்கி கொடுக்க சொன்னாங்க.
ஆ ஆ
ஸ்வெட்டர்லாம் வேண்டாம் மேடம். ஆ அப்புறம் சேரும் கேட்டிருந்தாங்க தாத்தா.
ஆ
சேரும் வேண்டாம் மேம், அங்கே போடுறதுக்கு இடம் இல்லை, இத்தனையோண்டு இடம் தான் இருக்கு.
ஆ
கட்டில் ஒன்று வாங்கி, ஏன்னா கட்டிலோட நிலைமை வந்துட்டு கொஞ்சம் மோசமாயிடுச்சு. சப்போஸ் கீழே ஒடிஞ்சு விழுந்துருச்சுன்னா என்ன ஆகும் பாட்டி?
ஆ
அந்த ஒன்று கட்டில், அதான் கட்டில் மட்டும் வாங்கி கொடுத்துருவோம் மேம் அப்படின்னு சொன்னேன்.
அதுதான் பயமா இருக்குது. நான் நான் கோயில் வரதால அடிக்கடி வந்து எட்டி பார்க்கறது.
சேர் உட்கார்றதுக்கு வாங்கி கொடுக்க சொன்னாங்க. எட்டி பாக்குறது கட்டில் ஒடிஞ்சு விழுந்துருமோன்னு.
ஆ ஆமாம்,
மேடம் வந்து சேர் வாங்கி கொடுக்க சொன்னாங்க. சேரும் வேண்டாம் மேடம், ஸ்வெட்டருன்னு சொன்னாங்க. அதுவும் எதுவும் வேண்டாம் மேம், எல்லாம் கம்பளி எல்லாம் வச்சிருக்காங்க, அது வேஸ்ட். அப்ப சேர் வேண்டாம்.
வேற வேண்டாங்க,
அதான் நானும் சொன்னேன், சேர் எல்லாம் வேண்டாம், அவங்க போடுறதுக்கு இடம் இல்லை. இந்த இடம் தான் மேம், இந்த உட்காந்துருக்காங்க, இந்த ஒரு கட்டில் மட்டும்தான் போட முடியும் இந்த இடத்துல.
அது ரொம்ப இடைஞ்சலா இருக்குது.
தாத்தாவே அந்த கீழே தான் தூங்குறாங்க, அந்த இடத்துலதான். மழை வந்துச்சுன்னா பக்கத்துல கோவில் இருக்கு, அங்க போய் தூங்கிப்பாங்க. ஸோ தீபாவளி அன்னைக்கு வந்து பாக்குறோம் தாத்தா.
ஆ சரி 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 சரி.
ம் ஏதாவது சாப்பாடு கொண்டுட்டு வரேன், சரிங்களா? தீபாவளி அன்னைக்கு வரேன். ம் தாத்தா கிட்ட அமௌண்ட் கொடுத்தாச்சு. ம் ஹோட்டல்ல கட்டிட்டு மீதி செலவுக்கு வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் பார்த்து இருங்க, எதுனாலும் கூப்பிட்டுருங்க.
ஆ சரி சரி.
ம் சரிங்களா? நான் தீபாவளி அன்னைக்கு திரும்பி வரேன்.
ஆ
ஆ ஸ்வீட்டு சாப்பாடு இதெல்லாம் எடுத்துட்டு.
சரி.
கவிதா மேம் அமௌண்ட்டு கொடுத்தாச்சு, கட்டிலும் கொடுத்தாச்சு. நான் இப்போ தாத்தா பாட்டியை விட்டு கிளம்புறேன். Thank you ma'am, thank you so much. பழைய கட்டில் அங்கே எடுத்து வச்சுருக்காங்க தாத்தா, மடிச்சு ஆ வச்சுருங்க.
அது மடித்து வச்சு அது சோப்பாயில் போட்டு தான் கழுவணும்.
நைட்டு தூங்கும்போது சோப் ஆயில் போட்டு நல்லா கழுவிட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.
ஆ ஆ.
கொடுத்துருங்க. பாட்டி பஜ்ஜி கேட்டாங்க, வாங்கி கொடுத்தோம். கஷ்டம்.